வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கள்ளக்குறிச்சியில் எண்பத்தி ஒரு ரூபாய்க்கும், திண்டிவனத்தில் அறுபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், செய்யாறில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் தொண்ணூறு ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் அறுபத்தி நாலு ரூபாய் தொண்ணூற்றி மூணு காசுகளுக்கும், அவலூர்பேட்டையில் எண்பத்தி நாலு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. ஸ்ரீமுஷ்ணத்தில் எண்பது ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் எண்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், ஜெயங்கொண்டத்தில் எண்பத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கீழ்பெண்ணாத்தூரில் எழுபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், செஞ்சியில் அறுபத்தி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், கடலூரில் எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. குறிஞ்சிப்பாடியில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும், சேவூரில் அறுபது ரூபாய்க்கும், சேத்பட்டில் எழுபத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும், புஞ்சை புளியம்பட்டியில் அறுபத்தி ஒரு ரூபாய் முப்பது காசுகளுக்கும், மரக்காணத்தில் ஐம்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. வனபுரத்தில் ஐம்பது ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு காசுகளுக்கும், திருவண்ணாமலையில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.